அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே பாரம்பரியமான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஊற போட்டுக்க போகிறோம் எல்லாத்தையும். அதுக்கு நான் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். இந்த கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே எடுத்துக்க போகிறோம். இந்த கப்பில் நான் வந்து இன்றைக்கி மூணு கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை இங்கே ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கோம். அதே சைஸ் கப்லேயே வந்து ஒரு கப் பச்சரிசி, உளுத்தம்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ரெசிபிக்கு. அது ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி அவல் வந்து நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் அவலும் ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். பாருங்கள், ஊற போடுறதுக்கு இங்கே ஒரு பாத்திரத்தில் அரிசியை நம்ம தனியாக தான் ஊற போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச மூணு கப் இட்லி அரிசி சேர்க்கலாம். இப்போ இந்த அரிசியோட கூடவே நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் பச்சரிசியை ஆட் பண்ணிடலாம். இங்கே இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் உளுத்தம்பருப்பை சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்போட கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் ஆட் பண்ணிவிடுவோம். இன்னொரு பாத்திரத்தில் அரை கப் அவல், இங்கே அரை கப் ஜவ்வரிசி சேர்த்துடலாம். தனித்தனியாக தான் ஊற போட்டுக்கணும் அவலையும் ஜவ்வரிசியும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம். மூடி வச்சிடலாம். ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டும் நாலுமே.
இப்போது கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட இட்லி அரிசி, பச்சரிசி, உளுத்தம்பருப்பு, ஜவ்வரிசி, அவல் எல்லாமே எவ்வளோ பிரமாதமாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிரைண்டரில் தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா சாஃப்டாக அரைஞ்சி வரும். இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி வரும். அதுக்கு வந்து இப்போது கிரைண்டரில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் கப் கிட்ட தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம அரிசி அரைப்போம். ஃபஸ்ட்டு பேட்ச் உளுத்தம்பருப்பு வெந்தயத்தை மட்டும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு போடுறது மூலமாக அடியில் பருப்பு சிக்கிக்காமல் நல்லா நைஸாக அரைஞ்சி வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். தண்ணியை தெளித்து விட்டு தெளித்து விட்டு அரைச்சிக்கோங்க. அப்பப்போ சைடே இந்த மாதிரி வழித்து விட்டுக்கோங்க. ஏன்னா உளுத்தம்பருப்பு அரையாமல் சில சமயம் சைடில் இருக்கும். அப்பப்போ தண்ணியை தெளிச்சுட்டு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வழித்து விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக அரைச்சி முடிச்சாச்சு. உளுத்தம்பருப்பு எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு மாவு எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் அந்த உளுந்த மாவை வழித்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம அரிசி அரைக்கலாம். அதே மாதிரி தான் அரிசி அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கிரைண்டரில் ஒரு கால் கப் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசியை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துடலாம். இட்லி அரிசி சேருங்க, அப்போ தான் இந்த ரெசிபி இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரிசி பாதி அரையட்டும். பாருங்கள், அரிசி வந்து ஒரு பாதி அளவுக்கு அரைஞ்சி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இதில் ஜவ்வரிசி சேர்க்கலாம். ஜவ்வரிசி அப்படியே அந்த ஊறின தண்ணியோடையே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட கூடவே நம்ம அவலையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி அரிசி ஒரு பாதி அரைஞ்சதுக்கப்புறம் ஜவ்வரிசி அவலை சேர்த்துக்கோங்க.
இது வந்து இன்னும் ரெசிபிக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். அதனால தான் நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். அதே மாதிரி தண்ணியை வேணுங்கிறப்ப தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒரு லேஸ் கொர கொரப்போடு அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ உளுந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பாத்திரம், உளுந்த மாவு பாத்திரத்திலே இதையும் வந்து ஃபுல்லாக வழிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே பாத்திரத்திலே நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு பாருங்கள், பார்த்தாலே எவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக வரும்னு தெரியுது. அடி ஒட்டை கையை வச்சு நல்லா அடித்து அடித்து கலந்து விட்டுக்கலாம். மூடி வச்சுருவோம். எட்டு மணி நேரம் மாவு புளிக்கட்டும்.
இப்போ கரெக்டாக எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. மாவு பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக மேலே புளிச்சு பொங்கி வந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியுது. அடி ஒட்டை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம தட்டு இட்லி ரெசிபி தான் பண்ணிகிட்ருக்கோம். எப்போவுமே சாதாரணமாக இட்லி பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு தடவை தட்டு இட்லி ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராவாக நம்ம இதில் ஜவ்வரிசி அவல்லாம் போட்டனால நல்லா சாஃப்டாக இருக்கும். உளுந்தும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கோம். தட்டு இட்லி பண்ணுறதுக்கு பாருங்கள், தட்டு இட்லி பிளேட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அது எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை தடவிக்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு விடும் போது இட்லி நல்லா ஒட்டாமல் வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். பாருங்கள், எல்லா பிளேட்லேயும் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஆறு பிளேட் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். ஆறு தட்டு இட்லி ஒரே சமயத்தில் ரெடி ஆகிடும். எல்லா பிளேட்ஸ்லேயும் ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ மாவை நம்ம ஒரு ஒரு பிளேட்லேயும் ஆட் பண்ணிடலாம். நல்லா அடி ஒட்ட மாவு எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி மாவு அளவுக்கு விட்டுட்டு தட்டு எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா சமமாக ஸ்ப்ரெட் ஆகி இட்லி நல்லா கரெக்டான ஷேப்பில் வரும். இதே மாதிரி பாருங்கள், ஆறு பிளேட்லேயுமே நம்ம வந்து மாவை விட்டு எடுத்துக்கலாம். எல்லா பிளேட்லேயும் மாவு விட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், தட்டு இட்லி ஸ்டாண்டில் இப்போ நம்ம ஒரு ஒரு பிளேட்டாக உள்ளே வைக்க போகிறோம். ஆல்ரெடி நாலு பிளேட் இட்லியை வச்சாச்சு. மீதி ரெண்டு பிளேட்டையும் வச்சிடலாம். பிளேட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டாண்டில் செட் பண்ணி வச்சிட்டோம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தான் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி பாருங்கள் கொதி வர ஆரம்பிச்சிடுது. இந்த டைமில் நம்ம இந்த ஸ்டாண்டை அப்படியே உள்ளே இறக்கி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம் இட்லி பாத்திரத்தை. மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் ரெடி ஆகட்டும் இட்லி. இட்லி ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் உள்ளே சேர்த்துருக்கோம். கூடவே குட்டி பச்சை மிளகால நான் ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன்.
சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி. இப்போ இதை மட்டும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த தட்டு இட்லிக்கு தேங்காய் சட்னி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதான், தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுது. இட்லி பிளேட்ஸ் எல்லாத்தையுமே டென் மினிட்ஸ் ரெடி ஆனதுக்கப்புறம் எடுத்து வெளியே வச்சுட்டோம் பாருங்கள். கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இட்லி எடுத்தால் தான் பிளேட்டில் ஒட்டாமல் வரும். ஆறட்டும். தட்டில் உள்ள இட்லி கம்ப்ளீட்டாக கூலாக எடுத்து பாருங்கள். ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்தீங்கனாலே அவ்வளோ அழகாக வந்துடும். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். அப்படியே திருப்பி நம்ம கையில் எடுத்தோம்னா பர்ஃபெக்டாக வரும் இட்லி. இங்கே ஒரு பிளேட் ரெடியாக வச்சுருக்கோம். அந்த பிளேட்டில் அப்படியே நம்ம கவுத்தி போட்டுக்கலாம். இட்லியாக ரெடி ஆகிடும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. அவ்வளோ ஒரு சாஃப்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா இட்லியும் எடுத்துக்கலாம் பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஓரங்கள் எடுத்தீங்கனாலே இட்லி பர்ஃபெக்டாக வந்துடும். அதையும் இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். ரெண்டு இட்லி மட்டும் தான் எடுத்து காட்டியிருக்கோம். இதே மாதிரி நம்ம எல்லா இட்லியும் எடுத்துக்கலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக பாருங்கள். நல்லா மாவு பொங்குனது அவ்வளோ ஒரு சாஃப்டாக வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக வந்திருக்கு. இட்லியை நம்ம வெறுமை தேங்காய் சட்னியோட நம்ம அடைச்சதோட வச்சும் சாப்பிடலாம். இல்லை இந்த மாதிரி நம்ம பொடி இட்லியாகவும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை ஃபஸ்ட்டு இட்லி மேலே ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. நாங்கள் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தான் விடுறோம் பாருங்கள். நெய்யை விட்டு நல்லா ஸ்பூனை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இட்லி பொடி இருக்குது பார்த்தீங்களா, இட்லி பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அப்படியே மேலாக தூவி விட்டுடலாம். பொடி இட்லி, நெய் இட்லி சூப்பராக தயாராயாச்சு. பொடியோடையும் இட்லி சர்ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. நெய் பொடி இட்லி பிரமாதமாக இருக்கும். அதுவும் இந்த இட்லி சாஃப்டாக இருக்கிறனால சாப்பிட்றதே தெரியாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இன்னொரு பிளெயின் இட்லி வச்சுருக்கோம். அதுக்கு பாருங்கள் நம்ம தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட போகிறோம். பிரமாதமாக இருக்குது. இந்த ஒரே ஒரு இட்லியை மட்டும் நான் உங்களுக்கு அப்படியே பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே எவ்வளோ பிக்கும் போதே தெரியுது, அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக ரொம்பவே சூப்பராக உள்ளெல்லாம் வெந்து ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த தட்டு இட்லியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.